உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கருமமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகிறார்களோ அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, தஞ்சை மாவட்டம் திருப்பனந்தூரில் இருந்து சீர்காழி செல்லும் வழியில் பந்தநல்லூரில் இருந்து நான்கு கிலோமீட்டர் தொலைவிலே உள்ள மரத்துறை கிராமத்தில் இரட்டை விநாயகர் உள்ளார். இந்த இரட்டை விநாயகரை வணங்கினால் விவசாயம் செழிக்கும் என்று விவசாயிகள் நம்புகிறார். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி தொடர் நிலையில் அவரை வணங்கி வர அத்துணை விதமான இன்பங்களும் நல்ல தன்மைகளும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கலாம். இரண்டாவது பகுதியாய் திகழுகின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் ஐந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை புதன்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் மாசி இருபத்தி ஓராவது நாள். சஷ்டி விரதம், கார்த்திகை விரதம், திருச்செந்தூர் முருகன் பூங்கோயிலிலே சப்ரபவனி, மதுரை கூடலழகர் கள்ளர் திருக்கோலம், கோவை கோணியம்மன் தேர் சஷ்டி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. குளிகை பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை. திதி சஷ்டி மாலை அஞ்சு நாற்பத்தி ஏழு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பரணி காலை ஏழு பத்தொன்பது வரை, பிறகு கார்த்திகை.
நள்ளிரவு கடந்து அதிகாலை நான்கு நாற்பத்தி ஐந்து வரை. யோகம் சித்த அமிர்த யோகம். சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றுக்கு நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் சித்திரை. சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி thulam ராசியாகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதி உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. அந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், அரவாணியாக மாறும் தோஷம் விலக. அரவாணிகள் பிறவியிலே உருவாகிறார்கள். மொத்த பிறப்பில் ஒரு சதவீதம் பேர் திரு நங்கைகளாக பிறந்து விடுகின்றனர். குழந்தை பிறந்தவுடனே நாம் இதனை அறிந்து கொள்ளலாம். ஒரு குழந்தையின் ஜாதகத்தில் ஒரே ராசியிலே சனி புதன் கேது ஆகியோர் இருந்து அந்த ராசி லக்னத்திற்கு இரண்டு நான்கு பதினொன்னு பன்னிரெண்டில் அமைந்து விட்டார் அந்த குழந்தை வளர வளர மர்ம உறுப்புகளும் சரியாக வளராமல் அலித்தன்மையை அடைந்து விடும். இது போன்ற குழந்தையை பெற்ற தாய்மார்கள் பெருந்துயரத்திற்கு ஆளாவார். தங்கள் குழந்தையை ஜாதகத்தை ஜோதிடரிடம் ஆய்வு செய்யும் பொழுது இது போன்ற அமைப்பு உள்ளதா என்பதை அறிய வேண்டும். அப்படி இருந்தால் இந்த பரிகாரத்தை ஆரம்பத்திலே மேற்கொண்டார் அலித்தன்மை மாறும். ஏழு வயதுக்கு மேல் செய்யும் பரிகாரங்கள் பயன்படாது. எனவே குழந்தை ஏழு வயது வருவதற்குள் பரிகாரம் செய்து முடிக்க வேண்டும். முதலாவது பரிகாரம், மேற்கண்ட அந்த அமைப்பு உடைய ஜாதகத்தை பெற்ற அந்த குழந்தைகளுக்கு வளர்பிறை ஏகாதேசி திதியிலே அவல் பாவ பாயாசம் வைத்து கிருஷ்ண பகவானுக்கு நைவேத்தியம் செய்து பக்தர்களுக்கு அந்த குழந்தையை கையால் கொடுக்க செய்ய வேண்டும். இதுபோல் ஒன்பது மாதங்களுக்கு அவல் பாயாசம் செய்து வழங்கினால் அலித்தன்மை உண்டாகாது, குழந்தை திருநங்கையாய் மாறாது. கிருஷ்ண பகவான் ஆசி பெற்று பிறந்தவர்கள் தான் திருநங்கைகள். எனவே கிருஷ்ணர் ஆலயத்திலே பரிகாரம் மேற்கொள்ள வேண்டும். இரண்டாவது பரிகாரம், கிருஷ்ணர் ஆலயத்திற்கு சென்று பரிகாரம் செய்ய முடியாதவர்கள் உங்கள் பகுதியிலே திருநங்கைகள் இருந்தால் அவர்களை வீட்டிற்கு அழைத்து சென்று கிருஷ்ணருக்கு செய்வது போல பாயாசம் வைத்து அவர்களை குடிக்க செய்ய வேண்டும். மேலும் குழந்தைகள் அவரது காலிலே விழுந்து ஆசீர்வாதம் வாங்க செய்ய வேண்டும். அவர்கள் வாயால் உனக்கு உள்ள அலித்தன்மை மாறிவிடும் என்று இரண்டு அந்த குழந்தையினுடைய இரண்டு காதுகளில் ஒன்பது முறை சொல்ல செய்ய வேண்டும். இவ்வாறு செய்தால் அலித்தன்மை உண்டாகும். திருநங்கைகள் ஆசீர்வாதம் செய்தால் குழந்தைகள் நல்ல முறையில் வளர்வார்கள் என்று வடநாட்டில் நம்பிக்கை வைத்துள்ளார்.
எனவேதான் தங்கள் குழந்தைகளை முதன் முதலிலே தொட்டிலில் போடும் பொழுது திருநங்கைகளை வர செய்து அவர்கள் கையாலே குழந்தையை தொட்டிலே போட செய்வார்கள். அதற்கான வந்திருக்கும் திருநங்கைகளுக்கு பெருந்தொகை அன்பளிப்பாக கொடுப்பார்கள். வடக்கில் உள்ளவர்கள் திருநங்கைகளை கிருஷ்ண பகவானே பாவிப்பார்கள். கிருஷ்ணன் பகவானை போன்று அவர்களை நினைத்துக் கொள்வார். தங்கள் கடையில் வியாபாரம் மந்தமாய் இருந்தாலும் திருநங்கைகளை வர செய்து வியாபார இடத்திலே அமர செய்து சன்மானம் கொடுத்து அனுப்புவார். திருநங்கைகளை எள்ளி நகையாடாமல் நாம் அணுகி ஆசீர்வாதம் பெற்றால் தடைப்பட்ட காரியங்கள் கூட வெற்றி அடைந்து விடும். திருநங்கைகள் கிருஷ்ணரின் ஆசீர்வாதம் பெற்றவர்கள் என்பதால் ஒரு காரியத்திற்கு செல்லும் போது நாம் அவர்களின் எதிரிலே பார்த்து சென்றால் அந்த காரியம் வெற்றியாகி விடுகிறது. மேற்சொன்ன அந்த பரிகாரம் என் அனுபவத்தில் நான் கண்ட உண்மை. இந்த குறிப்பு யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி பூர்த்தி செய்து அடுத்த பகுதிக்கு செல்ல இருக்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நான்காம் வீடும் நான்காம் அதிபரும் கெட்டுப்போனார், சந்திரனும் கெட்டு போனார், புத்திர ஸ்தானாதிபதி மற்றும் குரு கெட்டு போனாலும் ஜாதகத்தில் பெரும்பகுதி கெட்டு போகிறது. தாயின் சாபம் உண்டாகும். அந்த தாயின் சாபம் உண்டானால் என்னென்ன பரிகாரங்கள் செய்ய வேண்டும் என்பதை நாம் இப்பொழுது பார்க்கலாம். தாய் உயிருடன் இருந்தால் பணிவிடை செய்யலாம். முதியோர் விடுதி சென்று அன்னதானம் வஸ்திர தானம் செய்ய வேண்டும். தாய் இறந்த தேதி அன்று அன்னதானம் செய்ய வேண்டும். தாய் இறந்த திதி அன்று அன்னதானம் செய்ய வேண்டும். ராமேஸ்வரம் சென்று தேவிப்பட்டணம் திங்களூர் சென்று பரிகாரம் செய்ய வேண்டும். நான்காவது பாவத்தை இப்பொழுது நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். முதலிலே லக்ன பாவத்தை பார்த்தோம், இரண்டாவது பாவத்தை பார்த்தோம், மூன்றாவது பாவத்தை பார்த்தோம், நான்காவது பாவத்தையும் பார்த்தோம். இப்போது ஐந்தாவது பாவத்தை தொடர்ந்து நாம் விளக்கமாகவும் விரிவாகவும் பார்த்து வருகிறோம். ஒருவருக்கு எத்தனை குழந்தைகள் பிறக்கும் என்பதை கூட அவர்கள் ஜாதகத்தின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். ஐந்தாம் அதிபர் அம்சத்தில் எந்த வீட்டில் இருக்கின்றாரோ ஜென்ம லக்னத்தில் இருந்து எண்ணி வர எத்தனை வீடோ அத்தனை பிள்ளைகள் உண்டு. சூரியனுக்கு கேந்திரத்திலே சந்திரன் இருக்க தந்தையுடன் பிறந்தவர்களை விட குறைவு அளவு பிள்ளைகள் ஜாதகருக்கு பிறக்கும். சந்திரனுக்கும் சூரியனுக்கும் பணவரவு இடங்களில் இருக்க தந்தை எத்தனை பேருடன் பிறந்தாரோ அத்துணை குழந்தைகள் இருக்கும். சூரியனுக்கு ஆரோக்கியத்தில் சந்திரன் இருக்க தந்தையாருடன் பிறந்தவர்களை விட ஜாதகர் அதிகமான குழந்தைகளை பெறுவார். நாளைய தினம் எந்தெந்த ராசிக்கு எத்துணை குழந்தைகள் வாய்ப்பு என்பதை நாளைய தினம் பார்க்க இருக்கின்றோம். குலதெய்வ சாபம் யாராருக்கெல்லாம் இருக்கிறது, அதற்கான கிரக அமைப்புகள் என்ன என்பதையும் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழுகின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், நவபஞ்சம ராஜ யோகத்தால் வாகனம் வாங்கும் யோகம் கொண்ட ராசிக்காரர்களே, நீங்கள் என்ன ராசி? நவபஞ்சம ராஜயோகம் ஒருவருக்கு வாகனத்தை வாங்கி கொடுக்கும் அமைப்பை ஏற்படுத்தும். ஜோதிட சாஸ்திரத்தின்படி கிரக மாற்றங்கள் நிகழும் போது அதனுடைய தாக்கம் பன்னிரண்டு ராசிகளிலும் இருக்கும். அதிலே சனி மற்றும் செவ்வாய் மாற்றம் இருக்குமாயின் அதன் தாக்கத்தால் குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு மாத்திரம் யோகம் கிடைக்கும். அந்த வகையிலே பிறந்திருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஹோலி பண்டிகை பின் சனி செவ்வாய் உடன் ஒன்பது ஒன்பதாவது ராஜயோகம் உருவாகிறது. இந்த வருடம் ஏப்ரல் ஐந்தாம் தேதி காலை ஆறு முப்பத்தி மூணுக்கு சனி செவ்வாய் கிரகங்கள் நூத்தி இருபது டிகிரி இடைவெளியிலே இருக்கும். இதனால் ஒன்பதாவது ராஜயோகம் கிடைக்க உள்ளது. இந்த ஒன்பதாவது ராஜயோகம் தான் நவ பஞ்சம ராஜயோகம் என்று நாம் அழைக்கிறோம். அப்படி ஆயின் சனி செவ்வாய் சேர்க்கையால் உருவாகும் நவ பஞ்சம ராஜயோகம் என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்தப் போகிறது என்பதை இப்பொழுது பார்க்கலாம். வாகனம் வாங்கும் வாய்ப்பை கொடுக்கும் ராஜயோகம். முதலிலே kanni ராசி. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த ராஜயோகத்தால் வாழ்க்கையிலே சந்தோஷம் கிடைக்கும். அத்துடன் அவர்களுடைய இலக்கை இலகுவாக அடைந்து விடுவார். பெரிய அதிகாரிகளுக்கு ஆதரவு கொடுத்தால் நிறைய பொறுப்புகள் வரும். பண அதிர்ஷ்டம் கிடைப்பதால் புதிய வாகனங்கள் வாங்க வாய்ப்பு உள்ளது. இரண்டாவது சிம்மராசி. சிம்ம ராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த வாகன யோகா அமைப்பு உண்டாகும். செவ்வாய் சனி சேர்க்கையால் நவ பஞ்சம ராஜ யோகத்தின் தாக்கம் இருக்கும். இதனால் வருமானம் அதிகமாக இருக்கும். பணத்தை சேமிக்க நிறைய வாய்ப்புகள் வருவதால் புதிய வாகனங்கள் வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்கும். சம்பளத்தில் மாற்றம் இருக்கும். இருந்தாலும் உங்கள் உழைப்பை முழுமையாய் கொடுக்க வேண்டும். மற்றவர்களுக்கு உங்கள் மீது உள்ள பகை விலகும்படி வாய்ப்பும் உள்ளது. மூன்றாவது ராசி மேஷராசி. மேஷராசியிலே பிறந்தவர்களுக்கு ராஜ யோகத்தால் பயணம் பணம் பயணம் செய்வதற்கு வாய்ப்பு வரும். நீங்கள் பயணம் செய்யும் போது அதற்குண்டான பணமும் கை நிறைய உங்களிடம் இருக்கும். குடும்பத்தில் பிரச்சனைகள் வர வாய்ப்பு உள்ளது. இதனால் வாயை அளவோடு வைத்துக் கொள்வது நல்லது. இலக்குகளை அடைவதற்கு சிறந்த வாய்ப்புகளாய் அமைவதால் உங்களுக்கு வாகனம் வாங்கும் அமைப்பும் வாய்ப்பு உள்ளது. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவான. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். மேலும் ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையில் ஆறு மணி அளவிலும் மார்ச் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கு சொல்லப்பட்டு இருக்கிறது. உங்கள் ராசி எது என்று தேர்ந்தெடுத்து நீங்கள் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலனும் தினப்பலனும் ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே தொகுக்கப்பட்டு வழங்கப்படுகிறது. நீங்கள் பெற்ற அந்த உண்மையை நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி கடைசி பகுதி ஆறாவது பகுதி. இப்பொழுது அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில நேரங்களில் வெறுப்பாக பேசுவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்களும் வளைந்து கொடுத்து போவது நல்லது. வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் மறைமுக அவமானம் வந்து நீங்கும். நாவடக்கம் தேவைப்படுகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில நேரங்களில் வெறுப்பாக பேசுவீர்கள். குடும்பத்தில் உள்ளவரும் வளைந்து கொடுத்து போவது நல்லது. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும், கவனம் தேவை. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக அவமானம் வந்து நீங்கும், நாவடக்கம் தேவைப்படுகின்ற நாள். ரிஷபராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அவ்வப்பொழுது சுப செலவுகள் ஏற்படும். இதனால் கையிருப்பு குறையலாம். மற்றபடி கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பிணக்குகள் நீங்கும். பழைய பிரச்சனைகள் மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். உடல் நலம் சீராகும். உறவினர்கள் வீடு தேடி வருவார்கள். தொழிலிலே அல்லது உத்தியோகத்திலே திருப்தி உண்டாகும். புது அத்தியாயம் தொடங்குகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அவ்வப்பொழுது சுப செலவுகள் ஏற்படும். இதனால் கையிருப்பு குறையலாம். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பிணக்குகள் நீங்கும். பழைய பிரச்சனைக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். உடல்நலம் சீராகும். உறவினர்கள் வீடு தேடி வருவார்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். புது அத்தியாயம் தொடங்குகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். பயணங்களில் நிதானம் தேவை.
மற்றபடி தெளிவான முடிவுகள் எடுக்க முடியாமல் குழம்புவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் நிறைகுறையை எடுத்து சொன்னால் கோபப்படாதீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் தொழில் ரகசியங்களை சொல்லிக் கொண்டு இருக்க வேண்டாம். உத்தியோகத்தில் ஈகோ வந்து செல்லும், கவனம் தேவைப்படுகின்ற நாள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். பயணங்களில் நிதானம் தேவை. மற்றபடி தெளிவான முடிவுகள் எடுக்க முடியாமல் குழம்புவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் நிறைகுறைகளை எடுத்துச் சொன்னால் கோபப்படாதீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் தொழில் ரகசியங்களை சொல்லிக் கொண்டு சொல்லிக் கொண்டு இருக்க வேண்டாம். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் ஈகோ வந்து செல்லும், கவனம் தேவைப்படுகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்குவது சாதகமாய் முடியும். வெளியூரில் அமைந்திருக்கும் பிரசித்தி பெற்ற கோயில்களை தரிசிக்கின்ற வாய்ப்பு சிலருக்கு ஏற்படும். தாய் வழி உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமாய் இருக்கவும். அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு எதிர்பார்க்க முடியாது. வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் பிற்பகலுக்கு மேல் தொடங்குவது சாதகமாய் முடியும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளியூரில் அமைந்திருக்கும் பிரசித்தி பெற்ற கோயில்களை தரிசிக்கின்ற வாய்ப்பு சிலருக்கு ஏற்படும். தாய் வழி உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படும். வாகனத்தில் செல்லும் போது கவனமாய் இருக்கும். அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். ஆயில்ய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பை எதிர்பார்க்க முடியாது. வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். கவனம் தேவை. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திடீரென்று வீடு, வாகனம் அல்லது பராமரிப்பு சம்பந்தப்பட்ட செலவுகள் ஏற்படும். பெரும்பாலும் செலவுகளை குறைக்க முடியாமல் திணறுவீர்கள். அவசரப்பட்டு அடுத்தவர்களை விமர்சிக்க வேண்டாம். நயமாக பேசுபவர்களை நம்ப வேண்டாம். வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள் தள்ளி போகும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுடன் அளவுடன் பழகுங்கள். எதிலும் பொறுமை தேவைப்படுகின்றன. மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு திடீரென்று வீடு, வாகனம் அல்லது பராமரிப்பு சம்பந்தப்பட்ட செலவுகள் ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு பெரும்பாலும் செலவுகளை குறைக்க முடியாமல் திணறுவீர்கள். அவசரப்பட்டு அடுத்தவர்களை விமர்சிக்க வேண்டாம். நயமாக பேசுவர்கள் நம்ப வேண்டாம். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள் தள்ளி போகும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுடன் அளவுடன் பழகுங்கள். எதிலும் பொறுமை தேவைப்படுகின்றன. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். தாயாரை ஆதரித்து பேசுவீர்கள். வேற்று மதத்தவர் உதவுவார்கள். வியாபாரம் தழைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் திறமைகள் வெளிப்படும். நன்மைகள் கிட்டுகின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாரை ஆதரித்து பேசி வேற்று மதத்தவர் உதவுவார்கள். வியாபாரம் தழைக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். நன்மை கிட்டும் நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. மேலும் இன்று மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றி இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த thulam ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர் செய்ய வேண்டிய வழிபாடு குல தெய்வ வழிபாடு. குலதெய்வ வழிபாடு செய்தால் அல்லது மனதிலே நினைத்து கொண்டால் சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தாயாரின் உடல்நிலையிலே கூடுதல் கவனம் தேவை. சிலருக்கு வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கலாம். எனினும் புதிய பாதையில் பயணிக்க தொடங்குவீர்கள். பிள்ளைகள் பொறுப்புணர்ந்து செயல்படுவார்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். போராடி இறுதியிலே சாதிக்கின்ற நாளாக இது இருக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தாயாரின் உடல்நிலையில் கூடுதல் கவனம் தேவை. சிலருக்கு வீடு வாகனம் பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கலாம். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புதிய பாதையிலே பயணிக்க தொடங்குவீர்கள். பிள்ளைகள் பொறுப்புணர்ந்து செயல்படுவார்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். போராடி இறுதியிலே சாதிக்கின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சந்தேகப்படுவதை முதலிலே நிறுத்துங்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று ஆதங்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியருடன் அளவுடன் பழகுங்கள். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சந்தேகப்படுவதை முதலில் நிறுத்துங்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியருடன் அளவுடன் பழகுங்கள். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்வது நல்லது. குடும்ப பொருட்களின் காரணமாக அலைச்சல் ஏற்படும். சந்தையிடும் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். வழக்கமான பணிகளில் பொறுமையுடன் செயல்படும். வியாபாரத்தில் போட்டிகள் குறைந்து விற்பனை அதிகரிப்பது உற்சாகப்படுத்தும். அதே சமயத்தில் செலவுகளும் சற்று அதிகரிக்கும் நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று புது முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்வது நல்லது. திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப பொறுப்புகளின் காரணமாக அலைச்சல் ஏற்படும். தந்தையிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். வழக்கமான பணிகளில் பொறுமையாக செயல்படும். வியாபாரத்தில் போட்டிகள் குறைந்து விற்பனை அதிகரிப்பது உற்சாகப்படும். அவிட்ட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகளும் சற்று அதிகரித்துதான் காணப்படும். ஆகையால் அதை சமாளிக்க வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டி உங்கள் பணிகளை இன்றைய தினம் நீங்கள் தொடங்கலாம். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனம் அலை பாய்ந்து கொண்டே இருக்கும். தாயாரின் உடல் நிலையில் கூடுதல் கவனம் தேவை.
மற்றபடி சிக்கலான சவாலான காரியங்களை எல்லாம் கையில் எடுத்துக்கொள்ளாதீர்கள். சந்தேக புத்தியால் நல்லவர்களை இழக்க வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் போட்டிகள் இருக்கும். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. வேலை சுமை மிகுந்த நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனம் அலைபாய்ந்து கொண்டே இருக்கும். தாயாரின் உடல்நிலை கூடுதல் கவனம் தேவை. மற்றபடி சிக்கலான சவாலான காரியங்களை கையில் எடுத்துக் கொள்ளாதீர்கள். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சந்தேக புத்தியால் நல்லவர்களை இழக்க வேண்டியது இருக்கும். கவனம் தேவை. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் போட்டிகள் இருக்கும். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. வேலை சுமை மிகுந்த நாள். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். சகோதரர்கள் பணம் கேட்டு நச்சரிப்பார்கள். தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். செலவுகள் அதிகரித்தாலும் சமாளித்து விட முடியும். வாழ்க்கை துணை வழி உறவுகளால் சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் இருந்தாலும் வாடிக்கையாளர்களால் பிரச்சனைகள் ஏற்படும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதரர்களால் பணம் கேட்டு நச்சரிப்பார்கள். தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். அரசாங்க காரியம் அனுகூலமாய் முடியும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகள் அதிக அதிகரித்தாலும் சமாளித்து விட முடியும். வாழ்க்கை துணை வழி உறவுகளால் சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல இருந்தாலும் வாடிக்கையாளர்களால் பிரச்சனை ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று கடினமான காரியங்களை கூட செய்கின்ற தன்னம்பிக்கையை தெய்வ நம்பிக்கையின் மூலமாக நீங்கள் பெறலாம். முதலில் இறையை தேடு, பிறகு இறையை தேடு என்ற அந்த பழமொழியை நீங்கள் கவனம் கொண்டு இன்றைய தினத்தை கையாள வேண்டும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.